Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார். நம்ம அடுத்து நம்ம தோட்டத்தில் இருக்கிறது வந்து இந்த முள்ளு சீதான்ற soursop. இது வந்து பார்த்திங்கன்னா கேன்சருக்கு அருமையான அருமருந்து. நார்மலாக எல்லா தோப்புலேயும் வருங்க. எல்லாரும் என்னுடைய அனுபவத்தில் வந்து ஒவ்வொரு தோப்புக்காரங்களும் ஒரு 2 மரம் 4 மரம் வச்சா 2 மரம் வச்சாலே போதும், உங்கள் தேவைக்கு ஏற்பட தேவைக்கு மேலேக்கே இந்த பழம் கிடைக்கும். இது வந்து ஆக்சுவலாக நல்லா பழுத்த உடனே இதை அப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னா இதை வந்து ஜூஸ் போட்டு சாப்பிட்டிங்கன்னா, உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு ஜூஸ் போட்டு சாப்பிட்டிங்கன்னா கேன்சருக்கு அருமருந்து. அது மாதிரி இந்த இலையை பொறுத்த வரைக்கும் டீ தூளுக்கு பதிலாக இதை வந்து பொடி பண்ணி நல்லா கொதிக்க வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு கேன்சர் ஹீமோதெரப்பி கொடுத்தவங்களுக்கு சப்போர்ட்டிங் ஐட்டம். இது வந்து ஹீமோ கொடுத்த வர்ற ஒரு பாதிப்புகளை வந்து இது கேன்சல் பண்ணி ஒரு நல்ல ஒரு தெம்பை கொடுக்கும். கேன்சர் பேஷண்ட்டு இது ரெகுலராக சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எங்கள் தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு 4-5 மரம் வச்சுருக்கோங்க. யாராவது வந்து கேட்டாங்கன்னா, கேன்சர் சம்மந்தமான இது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் இலவசமாகவே கொடுத்துருவோம்.